ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட 20 25 நாள் 30 நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து, கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்கால்வாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 13/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா, சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 24 நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை kannirasi நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லும்போதே எனக்கே சந்தோஷமாக இருக்குது, கேட்குற உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும், எவ்வளவு மன கிலேசங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா இவர் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி, 2, 9 குடையவர். இவரால் தான் சுவாமி உங்கள் வண்டி ஓடிண்டே இருக்கு. ஏன் அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம். அந்த அதிபதி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அவர் 9ஆம் இடத்து அதிபதியாகவும் ஆயிடுறார், பாக்கியாதிபதி. எவ்வளவு காசு, பணம், துட்டு, மணி இருந்தாலும் அனுபவிக்கிற ஒரு வாய்ப்பு இருந்தால் தான் சுவாமி. இவ்வளோ பெரிய பணம் நான் காசெல்லாம் இருந்தாலும் ஒன்றும் சாப்பிடக்கூடாது. காலையில் இவ்வளோ உண்டு கஞ்சியை குடி, மத்தியானம் இவ்வளோ உண்டு ஒரே ஒரு இட்லியை சாப்பிடு, படுத்துக்கோ அப்படின்னு வச்சு சொன்னான்னு வச்சுக்கோங்க. 4 டம்ளர் தண்ணி மட்டும் குடி, அவ்வளோதான். இதுக்கு மேலே சாப்பிட்டேன்னா உன் உடம்பு கெட்டுது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? பாக்கியமே இல்லை. அவ்வளோ காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? Nothing, everything is nothing, ஒன்றுமே இல்லை. உலகத்தில் உங்களுக்கு சந்தோஷங்கிறதே கிடையாது. ஆனால் உங்களுக்கு இந்த kannirasi அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் 2, 9 கூடிய அதிபதிங்கிறதுனால இந்த காசையும் கொடுத்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுப்பார், பாக்கியத்தையும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலே, இந்த பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே இருந்துட்டு சில நன்மைகளை கொடுத்தார். ஆட்சி இப்போ ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வந்து நட்போடு உட்கார போகிறார். மிதுன ராசியில் புத பகவான் நட்பு உட்கார போகிறார். ஏன்னா இந்த புதன், சுக்கிரன், சனி இவங்களாம் நட்பு வந்து உட்கார போகிறார். அப்போது உங்களுக்கு என்னென்னா ஜீவன விஷயமாக சில வேலைகள் நடக்கும். எப்படி? உத்தியோகம் தேடின்னு இருக்கீங்க, வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், பரபரப்பாக இருப்பீங்க. அதாவது காலையில் 8 மணிக்கு கடை திறக்கிறீங்க அப்படின்னா 6 மணிக்கே திறந்துடுவீங்க. ஸோ அந்த வியாபாரம், அந்த 2 மாதம் 2 ஹவர்ஸ்க்கு உண்டான வியாபாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். 10ஆம் இடத்துல திக்பலம் அடைகிறார். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ கவனமாக இருப்பீங்க. நல்லா கவனிங்க, கவனமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் கவனமாக ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உயர்வுகள் இருக்குது. இப்போ டிரைவிங், வண்டி எடுக்கிறீங்க, கார் டிரைவிங், கார் டிரைவர் நீங்கள் ஒரு டூருக்கு உங்களை கூப்பிட்றாங்க, இங்கேருந்து மதுரை போகணும். கரெக்டாக நீங்கள் பார்த்து வண்டியை ஓட்டி அவங்கள கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் உங்களுக்கு பொறுப்பு இருக்குது. இருக்கா இல்லையா? அப்போ தான் உங்களுக்கு ஜீவனம், அந்த வருமானம் வரும். வண்டியும் ஆபத்து இல்லாமல் போகும், உங்களுக்கு அந்த நஷ்டம் கிடையாது. அதே கவனம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா கவனிங்க, பேப்பரில் வர்ற வார்த்தையெல்லாம் டிரைவரின் கவனமின்மை காரணமாக அப்படிம்பாங்க. ஆக இந்த நேரத்தில் உங்களுக்கு கவனம் அதிகமாக இருக்கும். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் 3, 8 குடைய அதிபதி செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் இளைய உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. சகோதரர் சகோதரிகள், அதேமாதிரி உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மனசுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு சில மருத்துவ செலவுகள் இருக்கலாம். சரியா? அடுத்தபடியாக சில பேருக்கு அரசாங்கத்துறையில் வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேக வேகமாக வேலை செய்யணும். ஏன்னா ராகு பிரம்மாண்டம், ராகு வந்து பிரம்மாண்டம். அது பார்த்தீங்கன்னா ராகுக்கு தேவதை என்னன்னு வச்சிங்கன்னா துர்க்கை. துர்க்கைக்கு சாதாரண கரங்கள்லாம் கிடையாது. 16 கரங்கள், 16 கரங்கள், அதாவது 16 கைகள் பிரம்மாண்டமாக, ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு ஆயுதம், அப்படியே பிரம்மாண்டமாக இருப்பாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதுக்காகத்தான் ராகுவுக்கு துர்க்கையை வச்சது. அந்த துர்க்கையை நீங்கள் இந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும். இந்த நேரத்தில் பிரம்மாண்டத்தை நீங்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கற்பனையிலே விடாமல் அதை முயற்சிகளின் பேரில் முன்னேற்றத்தை நீங்கள் கொண்டு வரணும். தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி. 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் 4, 7 குடைய அதிபதி குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். குரு சுக்கிர யோகம் உண்டாகுது. இந்த குரு சுக்கிர யோகம் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்துக்கு ஜீவனாதிபதி உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறார். அதாவது பாக்கியாதிபதி உங்களுக்கு கொடுக்க போகிறார். பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். உத்தியோகம் நிமித்தமாக சில முன்னேற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரத்துலேயும் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் உறவுகள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் சில மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவங்கள் நடைபெறும். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. கூட்டாளிகள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்லாம் உங்களை மதிப்பாங்க. அதன் மூலமாகவே உங்களுக்கு அந்த தொழிலில் ஒரு பெரிய உயர்வு காத்திருக்கு. எடுக்கிற காரியங்கள்லாம் இந்த 24 நாட்கள் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்து சில பல முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.